நானூறு கே சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு ஏகப்பட்ட பேர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் என்னோட இன்னொரு குடும்பம், லைக் எப்படி வந்து லதா, லாரா, ராகா, அம்மா, அப்பாலாம் ஒரு குடும்பமோ, அதே மாதிரி இன்னொரு மெகா சைஸ் குடும்பம் வந்து சந்தியா ராகத்தோட குடும்பம். நாங்கள் எல்லாருமே எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஏய் நம்ம சேனல் வந்து நாலு லட்சம் வந்திருக்கு, அதுக்கு நாங்கள்லாம் ஒரு டான்ஸ் போடுறோம் அப்படின்னாங்க. ஏய் எப்படிப்பா எல்லாரும் டான்ஸ் போடுவாங்கன்னா, நாங்கள் கரெக்டாக வேனில் போகிற மாதிரி ஒரு சீன் மாட்டுச்சு. அந்த சீன்ல எல்லாரும் ஒரு டான்ஸ் ஆடி இருக்காங்க பாருங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கேக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு கிஃப்டா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானே பேசிட்டு இருக்கிறத விட அந்த அட்டகாசமான டான்ஸை நீங்க பாருங்க. அகைன் நாலு லட்சம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணே பாடி காட்டுங்க.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல். என்னம்மா?
ஆ.
ஆமா.
இது வேறயா? ஆ, நீங்க என்ன பாட்டு?
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? நீங்க என்ன பாட்டு?
அவ்வளவுதான்.
அது வந்து அவங்க பாட்டு, உங்க பாட்டு என்ன பாட்டு?
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே.
ஓகே, அப்படியே the beautiful அக்கா. என்ன பாட்டு பாட போறீங்க?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அப்ப ஐப்பசி மார்கழியில அப்போ மிஸ்டர் the beautiful மாமா மணிவண்ணன் என்ன பாட்டு?
வடி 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 கியூட் பொண்டாட்டி.
ஆகா ஆகா, அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஆ, த பெங்காலி ரசகுல்லா கேர்ள்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்ன பாட்டு பாட போறீங்க?
எனக்கு சொல்லலையே.
ஏய், ஏதாவது ஒண்ணு பாடு, தமிழ் பாட்டு.
ஓஹோ, தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு இல்ல, ஃபுல் பாட்டு ஒண்ணு தமிழ் பாட்டு பாடு.
பாடு பாடு. சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ். ஐயோ, ஆந்திரா பார்ட்டி. தமிழ் பாட்டு பாடு.
அன்பே வா.
முன்பே வா என் அன்பே வா.
என்னடி வாய்ஸ் இது? அந்த பக்கம் இன்ஸ்டாகிராம் புயல். ஆ, பாடு.
எனக்கு பாட்டு இல்ல.
பாட்டு இல்லையா?
ரியாக்ஷன். ஆமா.
பரவாயில்ல, ஏதாவது ஒண்ணு பாடி தொலை.
உண்டான காயமெங்கும்
ஐயா இருங்க ஐயா, ஒரே செகண்ட்யா.
போக மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
ஓகே, நரேந்திர மோடி சாருக்கு அப்புறம் அதிகமா தியானம் இருக்குது இங்க. சுர்ஜித், நீங்க இப்ப ஒரு பாட்டு பாடுங்க.
எனக்கு பாட்டு இல்ல.
என்ன பாட்டு?
ஆ, எனக்கா? எனக்கு தனாக்கு டெடிகேட் பண்ற மாதிரி மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு.
ஓகே, இவ்வளவு பெரிய எடுத்துட்டோம். இப்ப இவன் என்ன பாட்டு?
தாத்தா வராரு, கதிரை விட போறாரு, ஏழு மணிக்கு வராரு, ஏழு தர.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஆசை அடங்காதே, அதன் பாத்தை போதை பேயாக்குமே. நட்டு வைத்த தீமை உறங்காதே, அதன் வார்த்தை வாழ்வை நோயாக்குமே.
விளையாடாதே, பலியாகாதே, பாவங்களுக்கின்று பசியாரும் இவனொரு ராஜாளி. இறை மீறாதே, இரையாகாதே, ரத்த ருசி தேடி வரும் நேரம் எதை தந்தாலும் தப்பாமல் கொள்வேனடா.
You gotta think double time when you play with fire. Homie, I'ma make your soul fly very higher. ஊருக்குள்ள எவனுக்கும் கருணையே இல்ல, அவளை தேடி தேடி போட விட்டு போட போறான் மெல்ல.
நான் எவனோ இல்லை, ஆண்டவனோ இல்லை, உன் மனம் நானே, உன் நரகம் நானே.
போட விட்டு உன்ன போட போற மெல்ல.